T N P S C Group one and Group four exams பற்றின அப்டேட்ஸ்க்காக நீங்கள் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த எக்ஸாம்ஸ் எழுத போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ TNPSC தலைவர் வந்து கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸாம்ஸ்க்கான டேட்ஸ். ஸோ இந்த வருஷத்துக்கான எக்ஸாம்ஸ்க்கான டேட்ஸ் வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எப்போ வந்து எக்ஸாம் டேட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து ஏப்ரல்ல கண்டிப்பாக வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். அதில் எந்த விதமான டிலேஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட்டே எப்போ வரும்னு தெரியாது, இல்லை எக்ஸாம்ஸ் டிலே ஆகுமான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பதட்டத்தில் இருப்போம். ஸோ அப்படி இருந்தோம் அப்படின்னா அந்த பதட்டம் தேவையில்லை. ஏன்னா ஏப்ரலில் கண்டிப்பாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துருங்கிறத கான்க்ரீட்டாக சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே ஒவ்வொரு துறையிலையும் துறை வாரியா அந்தந்த துறையில எவ்வளோ வந்து காலி பணியிடங்கள் இருக்கு, ஆஹ் எது எவ்வளோ காலி பணியிடங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் வந்து நடத்த போறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் துறை வாரியா அந்த டீட்டெயில்ஸும் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே இருக்கும். அதாவது எக்ஸாம்க்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே அந்த டீட்டெயில்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுவும் வந்து ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவான அனௌன்ஸ்மெண்ட் தான், நல்ல விஷயம் தான். அது மட்டும் இல்லாம எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி, அதாவது அந்த எக்ஸாம் ப்ராசஸ் எழுதுற ப்ராசஸ் ஈஸியா இருக்கிற மாதிரி வினாத்தாள்கள், லைக் கொஷின் பேப்பர்ஸ் வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம், மாற்றி பண்ணியிருக்கிறோம், அந்த பேட்டர்னை வந்து மாற்றிருக்கிறோம். ஸோ அது எப்படி மாற்றிருக்கோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் ஏப்ரலில் கொடுப்போம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் நடக்க போகிற அந்த tnpsc exams எல்லாமே இந்த பேட்டர்னில் தான் நடக்கும், ஈஸியான ஈஸியாக்கப்பட்ட இந்த பேட்டர்னில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூணுமே வந்து ரொம்ப ப்ராமிசிங்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது T N P S C group one and four எக்ஸாம்ஸ்க்கு wait பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு சம்மந்தமான நியூஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ்க்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா I hope this helps. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமாக அது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். பை.